வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம பழமொழி நானூறு கிளாஸ் ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி ஃபிஃப்டி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி நேற்று பார்த்த பத்தையும் ஒரு ரிவைஸ் பண்ணிவிட்டு ஃபிஃப்டி ஒன்லேருந்து இன்றைக்கி கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேவா? Okay, fine. First பார்த்தீங்க அப்படின்னா பகைவரை சூழ்ச்சியால் அழித்தல். இதுக்கு என்ன பார்த்தோம்? சூழ்ச்சி அப்படிங்கும்போது நூறு அப்படிங்கிறது வரணும். ஆற்றுவான் நூற்று வரை கொன்றுவிடும். அறத்தை பாதியிலே நிறுத்தக்கூடாது. ஸோ பாதியில் நிறுத்தினா என்ன ஆகும் அப்படின்னா வீழ்ந்து விடும் இல்லையா? இடை தவிர்ந்து வீழ்தலின் நாட் நட்டரான் ஆதலே நன்று. பகைவரின் துணைவரை நட்பாக்கி கொள்க. ஸோ பகைவரின் துணைவர் அப்படின்னா நம்ம எப்படி பார்த்தோம்? இடைநாயிர் கென் என்பு இடுமாறு. ஸோ அந்த நாய்க்கு எலும்பு போடுற மாதிரி அந்த பகைவரின் துணை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இல்லாததை தருவதாக சொல்ல வேண்டாம். ஸோ இதுக்கு இல்லாதவன் இடையன் அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது இடையன் எறிந்த மரம். கொடுப்பவனும் கொடுக்க மாட்டான். எப்படி போனால்? பன்மையில் போனால் கொடுக்க மாட்டான். இறந்தூட்கு பன்மையோ தீது. வாழ்விலே உறுதி வேண்டும். ஸோ இதுக்கு என்ன பார்த்தோம்? இரு தலையும் காக்களித்தார். இரண்டு தலை இருந்தால் உறுதியாக இருப்பாங்க வாழ்க்கையில். போலி நண்பர்கள் கேடு செய்வார்கள். ஸோ அவங்க வந்து இருதலை கொல்லி எறும்புக்கு ஒப்பானவங்க. அச்சமுள்ளவனுக்கு பாதுகாப்பே இல்லை. ஸோ அச்சமுள்ளவன் இருள் அப்படின்னு பார்த்தோம்ல, இருளை பார்த்தா அச்சமாக இருக்கும். இருளில் இருந்தும் வெளி. வாய் பேச்சு வீரர்கள். ஸோ வாய் பேசுகிறவங்க எப்படி வில்லு வில்லறிவாங்க அப்படிங்கிறது தான். இல்லுள் வில்லேற்றி இடைக்களத்து எய்து விடல். அடுத்தது நல்ல விதி இருப்பவன் சிறப்படைவான். ஸோ நல்ல விதி இருப்பவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா உயிரோடு இருப்பான் இல்லையா? உயிருடையார் எய்தாவினை இல்லை, உயிருடையார் எய்தாவினை இதான் பார்த்தோம். ஸோ இந்த ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆக்சுவலாக ஐம்பதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஐ இதில் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி பார்க்க போகிற பத்தும் இல்லை அப்படிங்கிற வேர்டு வந்து எல்லா பழமொழியிலையுமே இருக்கும். ஓகேவா? ஸோ இல்லையே அட்டாரை ஒட்டா களம், இந்த மாதிரி இல்லையே அப்படிங்கிறது இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் யூனிக்காக இருந்துச்சு. ஓகேவா? ஃபிஃப்டி ஒன்லேருந்து வரைக்கும் சிக்ஸ்டி வரைக்கும் இருந்தது. ஓகே, இப்போ பார்க்கலாம். நாணயம் இல்லாதவனிடம் ஒப்பிக்க வேண்டாம். ஸோ கையினாலே தொட்டவர்களை ஒட்டி கொள்ளாத பொருள் உலகில் ஒன்றுமே இல்லை. நாணயம் அப்படின்னா என்னென்னா நேர்மை. ஓகேவா? நேர்மை இல்லாதவன்ட்ட எதுவும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இப்போது சமையல் செய்தவரை ஒட்டி கொள்ளாத பாத்திரமும் கிடையாது. அதனால் கட்டுப்பாடு உடையதாக ஒருவனை தொடர்ந்து ஒரு செயலை செய்யுமாறு ஏற்படுத்துவதனால் அச்செயலினோடு கலந்து அதன் பயன் அனைத்தையும் உட்கொண்டு ஓடிவிடுகின்ற அன்பில்லாதவர்களை ஒருபோதும் அதன் பால் வைக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஒருவனுக்கு ஒரு விஷயத்த செய்ய இஷ்டம் இல்லைனாலும் நம்ம வந்து அவனை செய் செய் அப்படிங்கும்போது அவன் செய்வான். செஞ்சுட்டு என்ன பண்ணுவான் அப்படின்னா அதில் கிடைக்கிற நன்மையெல்லாம் தூக்கிட்டு அவன் அதுலேருந்து ஓடி போயிடுவான். ஓகேவா? அப்போ அவனுக்கு அந்த அன்பு அப்படிங்கிறது அவன் மனசில் எதுவுமே இல்லை அப்படிங்கிறதான். அந்த மாதிரி இருக்கிறவங்கள எப்போவுமே வைக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒன்றை செய்ய ஒருவனை ஏவும் பொழுது அவனே அந்த செயலின் பயனை எடுத்துக்கொண்டு போய்விடும் இயல்புடையவனானால் அவனை அதன்பால் ஈடுபடுத்த வேண்டாம், வேறு தக்கவனையே ஏற்படுத்துக. அதை தான் இல்லையே அட்டாரை ஒட்டா களம் என்கிறது பழமொழி. கட்டுடைத்தாக கருமம் செய்ய வைப்பின் பட்டுண்டா கோடும் பரியாரை வையற்க தொட்டாரை ஒட்டா பொருளில்லை இல்லையே அட்டாரை ஒட்டா களம்.
ஓகேவா? ஸோ நாணயம் அப்படிங்கிறது அட்டை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அட்டை கத்தி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அட்டை அப்படிங்கிறது அட்டை கத்தியும் இரும்பு, நாணயமும் ஒரு இரும்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இல்லையே அட்டாரை ஒட்டாக்கலாம். அப்போ நாணயம்னா அட்டை, அட்டை கத்தி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பிழைக்கும் பொறி இருப்பவனுக்கு ஆபத்தே இல்லை. ஆரவாரமாக பேசுகின்றாரே என்று துணைவராக கொல்லப்பட்டவர்கள் அந்த எண்ணமானது பழுதுபட்டு போக அந்த பிணி பிணிப்பினின்று தப்பி எழுந்து போனாலும் போய்விடுவார்கள். ஆனால் அரக்கு மாளிகையினுள் இடப்பட்ட ஐவராகிய பாண்டவர்களும் இறந்து விடாமல் தப்பிப்போய் விட்டார்கள் அல்லவோ? அதனால் பிழைக்கும் பொறி உள்ள உயிருக்கு பிழைக்க முடியாத ஆபத்தான இடம் என்பது எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பிழைக்கும் பொறி இருப்பவனுக்கு ஆபத்தே இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ ஒருத்தனுக்கு ஆபத்து வரணும்னு இருந்தால் அது எப்படி இருந்தாலும் வரும். இப்போ பாண்டவர்களை வந்து ஒரு அரக்கு மாளிகையில் போடப்பட்ட போ போதும் அவங்க வந்து தப்பிச்சு வந்துட்டாங்க. அதான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிழைக்கணும்னு இருந்தால் பிழைச்சிப்பான், எப்படி எவ்வளோ ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் அவனை கொண்டு போய் விட்டாலும் அவன் பிழைச்சிப்பான் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நண்பர்கள் கைவிட்டாலும் நல்ல ஊழ் இருந்தால் அவருக்கு எவ்விதமான ஆபத்தும் வராது. இல்லையே உய்வதற்கு உய்யா இடம் அப்படிங்கிறது தான் பழமொழி. குறைத்து கொள்ளப்பட்டார் கோளிழுக்குப்பட்டு புரைத்தெழுந்து போகினும் போவார் அரக்கில்லுள் பொய்யற்ற ஐவரும் போயினார் இல்லையே உய்வதற்கு உய்யா இடம். அப்போ பிழைக்கும் பொறி உள்ளவன் உய்வ உய்வதற்கு உய்யா இடம். ஓகேவா? அடுத்தது உதவாதது எதுவுமே இல்லை. வானகத்திலே தோய்ந்திருப்பன போல விளங்கும் உயரமான குன்றுகள் பரந்து கிடக்கும் நாட்டுக்கு உரியவனே. ஒருவர் மற்றொருவரை தமக்கு துணையாக கொள்ளுதல் நன்மையே ஆகும். பாம்பினால் வரவிருந்த ஒரு துன்பத்தை பார்ப்பான் பக்கத்திலே இருந்த நண்டு கூட நீக்கியது. அதனால் சொல்ல போகும் இடத்து ஒன்றுக்கும் உதவாத பொருள் என இவ்வுலகில் ஒன்றுமே இல்லை. அதான் சிறு கு துரும்பும் பல் குத்த உதவும் அப்படின்னு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அதுக்கு தான். ஸோ இல்லையே ஒன்றுக்கும் உதவாத ஒன்று அப்படின்னா உதவாதது எதுவுமே இல்லை. நன்றே ஒருவர் துணையுடைமை பாப்பிடுக்கண் நண்டேயும் பார்ப்பான்கண் தீர்த்தலான் விண்டோயும் குன்றகல நன்னாட கூறுங்கால் இல்லையே ஒன்றுக்கும் உதவாத ஒன்று. அடுத்தது தற்பெருமை அழிவையே தரும். ஸோ என்ன அப்படின்னா இது சிம்பிளாக சொல்லிடலாம். தற்பெருமை இருந்துச்சு அப்படின்னா அவன் வந்து அது ஒரு நோய் தான். ஓகேவா? இல்லையே தாம் தரவார நோய். குற்றமுள்ள செயலிலே ஈடுபட்டவர் தமக்கு தாமே துன்பத்தை தேடிக்கொள்ளும் அறியாமை உடையவர்கள். தோவோம் அப்படின்னா குற்றம். ஓகேவா? அப்போ இல்லையே தாம் தர வாரா நோய் அப்படிங்கிறது தான். உலகம் அனைத்தையும் ஒரு கிடையின் கீழ் ஆண்டவன் கொண்டு வந்தவன் தான் ஆண்டவன் மாவலி. ஸோ அவனும் பின்வந்து சம்பவிக்கப் போகின்ற தன் நிலையை ஆராய்ந்து அறியாதவனாய் ஆயினான்.
எனக்கு எல்லாம் முடியும், எனக்கு எல்லாம் எளிதே என்று தன் குருவான சுக்கிரர் தடுத்தும் கேளாமல் செருக்கினால் மிகுந்து இறந்து வந்த வாமனனுக்கு மூன்றடி மண்ணும் நீரும் வார்த்து கொடுத்தான். அதன் பயன் அனைத்தையுமே இழந்து விட்டான். ஆதலால் குற்றமுடைய ஒரு செயலை செய்ய தொடங்குபவர்களுக்கு தாமே தமக்கு கொண்டு தர வராத துன்பங்களே இல்லையாம் அப்படிங்கிறது தான். ஓகேவா? என்னால் எல்லாம் முடியும், நான் எல்லாமே செஞ்சிருவேன் அப்படின்னு ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ஸில் தற்பெருமையில் பண்ணினாலும் அது அழிவை தான் தரும். அதை தான் சொல்கிறாங்க, இல்லையே தா அம் தரவாரா நோய். அரசனே முறை தவறினால் செய்வது என்ன? ஸோ தன்னுடைய வெண்குடையின் கீழாக வாழ்கின்ற குடிமக்களுக்கு அரசனும் செங்கோன்மை உடையனாகவே விளங்க வேண்டும். அப்படி இல்லாமல் போனால் அந்த மக்கள் தாம் செய்வதற்கு என்ன இருக்கிறது? யானையானது தொட்டு உண்ணத் தொடங்கிவிட்டால் அதற்கு மூடி மறைத்து வைக்க தகுதியான பாத்திரம் என்பது எதுவுமே கிடையாதல்லவோ? ஸோ அரசன் வந்து கண்டிப்பாக செங்கோன்மையுடையவனாக தான் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா மக்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதுக்கு உதாரணமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யானை வந்து ஒரு தடவை ருசி கண்டுருச்சு அப்படின்னா நீங்கள் அந்த விஷயத்தை எங்கே கொண்டு போய் மறைச்சி வச்சாலும் அதை உங்களால் மறைச்சி வைக்க முடியாது. அதை தான் ம மூடி மறைத்து வைக்க தகுதியான பாத்திரம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இல்லையே யானை தொடு உண்ணின் மூடும் கலம். ஓகே, ஸோ அப்போ அரசன் முறை தவறுறது யானைக்கு ஒப்பானது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசன் முறை தவறுதல் யானை. அடுத்தது படைத்தவனிடமே பொறுப்பை ஒப்படைக்கவும். ஒரு செயலை செய்வதற்குரிய ஆளினை ஆராயும் காலத்திலே இவன் நம் உறவினன் என்றோ உறவினன் அல்லாதவன் என்றோ கருத வேண்டாம். ஒள்ளிய பொருளை கற்றறிந்த ஒருவனை ஆராய்ந்து பார்த்து அவனிடமே அதை ஒப்புவிக்கவும். படித்தவன் தன் உரிமையாளனின் பேச்சை கேட்பான். அவன் கேளாமற் போனாலும் அது எருது உண்டுவிட்ட உப்பை போன்று நன்மை தருவதாகவே முடியுமல்லாமல் உடைமைக்காரனுக்கு நட்டமாகாது. ஸோ இதான் இழவன்று எருதுண்ட உப்பு. அதாவது எருது வந்து உப்பை சாப்பிட்டாலும் அது வந்து அதுக்கு இன்னும் நல்லா ஸ்ட்ரா ஸ்ட்ரென்த்தாக தான் இருக்குமாமா. ஸோ ஸ்ட்ரென்த்தாக இருந்து அது வந்து இன்னும் நல்லா உழைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி கற்றவனிடம்தான் ஒரு காரியத்தை ஒப்படைக்கணும். ஓகேவா? ஸோ திருவள்ளுவர் கூட சொல்லுவார்ல, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அதனால் அவன் கண் விடல் அப்படிங்கிறது. ஸோ அந்த செயலை வந்து யார் செய்ய முடியுமோ அவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். உற்றான் உறான் எனல் வேண்டா ஒன் பொருளை கற்றானை நோக்கியே கைவிடுக்க கற்றான் கிழவனுரை கேட்கும் கேளான் எனினும் இழவன்று எருதுண்ட உப்பு. ஓகேவா? ஸோ ரொம்ப முக்கியமானது. படித்தவன் வந்து எருதுக்கு ஒப்பானவன் ஞாபகம் வச்சுக்கோ. படித்தவன் யார்? எருது. செங்கோன்மை த அதாவது முறை தவறி நடந்த மன்னன் யானைக்கு. ஓகேவா? கல்லாதவனுக்கு உபதேசிப்பதும் தீங்கே. நல்ல பெண்மை பண்புகளை உடையவளே தாம் ஒழுக்க குறைபாட்டினாலே இழிவுடையவராவதை காட்டினும் ஒருவருக்கு இழிவு தருவது யாதுமில்லை.
அதே போல ஒழுக்கத்தின் சிறப்பினாலே வரும் உயர்வை விட சிறந்த உயர்வும் ஒருவருக்கு யாதுமில்லை. இவை போல கல்லாதவர்களிடையிலேயே சென்று உறுதி பொருள் பற்றி கட்டி கட்டுரைப்பதினும் மிகுதியான ஒரு பொல்லாங்கும் இல்லை என்று அறிவாயாக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ என்ன அப்படின்னா, ஒழுக்கம் குறைஞ்சிட்டு அப்படின்னா அதை காட்டிலும் இழிவு எதுவும் இல்லை. நீ ஒழுக்கத்தில் சிறந்துட்டு அப்படின்னா அதை விட சிறப்பும் எதுவும் இல்லை. ஓகேவா? அதே போல தான் க ஒரு கல் கல்லாதவர்கள்ட்ட போயிட்டு ஒரு விஷயத்த சொன்னோம் அப்படின்னா அதை விட பொல்லாங்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கல்லாதவன் அதனை கேட்டதும் சொன்னவரையே அவமதிக்க முற்படுவான். அதனால் பொல்லாங்கே மிகுதியாகும் என்பது கருத்து. இழுக்கத்தின் மிக்க இழிவில்லை, இல்லை ஒழுக்கத்தின் மிக்க உயர்வு. ஸோ இதில் ரெண்டு பழமொழி அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. கல்லாதவனுக்கு உபதேசிப்பது அப்படிங்கிறது இழுக்கம், ஒழுக்கம் ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தொழுவதால் வினை மாறாது. இவ்வுலகத்து நம் வாழ்வு முழுவதையும் நாம் பிறவி எடுப்பதற்கு முன்பாகவே வகுத்து விட்டவன் என்று கருதி கடவுளை தொழுது கொண்டே இருந்தால் வந்த துன்பங்கள் எல்லாம் தாமே ஒழிந்து போய்விடுமோ? காவலை கைவிட்டவன் பசுநிறையை காப்பாற்றுவதில்லை. அவ்வாறே முதலில் ஓலையை பழுதுபட எழுதினவன் தானே குற்றம் செய்தவனாக அவனே மீண்டும் அதனை நேராது காப்பவனாதல் என்பது ஒருபோதும் இல்லையாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா ஆக்சுவலாக ஒரு சூப்பரான விஷயம்தான் இதில் சொல்லியிருக்கிறது. ஊழ்வினையால் துன்பம் வருவதாயினும் அதனை முயற்சியால் மாற்றிக்கொள்ளலாமே தவிர தெய்வங்களை தொழுது மட்டும் மாற்றிக்கொள்ள முடியாது. இழுகினானா காப்பதில்லையே முன்னம் எழுதினான் ஓலை பழுது. ஸோ என்ன அப்படின்னா, நம்ம வந்து க கடவுள் ஓகே நம்ம வந்து இப்போ பிறவி எடுத்துட்டோம், அதனால் கடவுளையே தொழுதுகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட கஷ்டங்கள்லாம் போயிருமா? போகாது இல்லையா? ஸோ அது எப்படி இருக்கும் அப்படின்னா, பசுவை கொண்டு வந்து வாங்கி வச்சுட்டு அதுக்கு காவல் காக்காமல் இருந்தால் என்ன பண்ணும்? திருடன் வந்து திருடிட்டு போயிடுவான். அதே மாதிரி தான் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளோட தலையெழுத்தை எழுதி வச்ச அந்த இறைவன் வந்து ஃபஸ்ட்டே குற்றம் செஞ்சவனா அந்த இதை வந்து எழுதி வச்சுட்டான். ஸோ அதுக்கப்புறம் அதை அதை ஆல்ரெடி இப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சவன்ட்டே போய் என் தலையெழுத்தை மாற்றுங்க அப்படின்னு கேட்டால் ஏதாவது மாறுமா? ஸோ அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அதனால அதை மாற்றுறதுக்கான வழியை நம்ம தான் கண்டுபிடிச்சி முயற்சி எடுத்து மாற்றணுமே தவிர அப்படி போய் ஓகே என்னோட ஊழ்வினை என்னோட தலையெழுத்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துடக்கூடாது அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. தொழுவதால் வினை மாறாது, இழுகினானா காப்பதில்லையே முன்னம் எழுதினான் ஓலை பழுது. ஸோ நிஜமாவே ஒரு சூப்பரான பழமொழி தான். அடுத்தது, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. சிறப்பினுடைய தன்னுடைய இனமெல்லாம் தன் உடனே இல்லாமற் போய் தனித்து காணப்பட்ட இடத்தும் இளையது என்று கருதியும் எவரும் பாம்பினை இகழ்ச்சியாக கருத மாட்டார்கள்.
அதுபோலவே சிறந்த தகுதிகளை உடைய மன்னர்கள் தம்முடைய சிறந்த நிலைமை அனைத்தும் கெட்டுப்போய் விளங்கிய காலத்தும் அந்த நிலைமையை பார்த்து அதற்கு தக்கபடி அவரை இழிவாக கூறி யாரும் இகழ்ந்து பேசவே மாட்டார்கள். அரச குடிப்பிறப்பின் உயர்வு பிற கேடுகள் வந்த காலத்திலும் ஒருவரை விட்டு மாறாது. அவரை எள்ளற்கு யாரும் துணியார் என்பது கருத்து. இழைதென்று பாம்பிகழ்வார் இல். ஓகேவா? ஸோ அதான் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள். ஸோ மேன்மக்கள் அப்படின்னா பாம்பு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கிடைத்ததை கொண்டு முயல்க. வாய்ப்பதற்கு அரியதான ஒரு இடத்தினுள்ளே முதலிலே ஒருவன் இருப்பதற்கு இடம் பெற்று விட்டான் என்றால் அடுத்து அவன் படுப்பதற்கான இடத்தையும் அங்கேயே பெற்று விடுவான். அதுபோலவே முதலில் சிறிதளவான ஊதியம் பெற்று செல்வரை சேர்ந்தவர்கள் விரைவிலேயே பெரிதளவிலான ஊதியத்தையும் அவரிடமிருந்து பெறுவார்கள். செய்யும் முயற்சியிலே முதலில் சிறிதான பலன் கிடைத்தாலும் இகழாது நிலைத்து நிற்பவர் விரைவில் பெரிய பலனையும் அடைவர் அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம ஒரு சின்ன முயற்சி ஒரு ஒரு முயற்சி செய்கிறோம், அதில் நமக்கு கம்மியாக தான் பலன் கிடைக்குது ஸ்டார்டிங்கில். பட் அதை நம்ம கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருந்தால் நம்ம அதில் சோர்ந்து போயிடக்கூடாது. கண்டினியூவாக நம்மளோட உழைப்பு அப்படிங்கிறதே கொடுக்குற கொடுத்துட்டே இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து ஒரு பெரிய பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் சொல்கிறாங்க, சிறிதாக கூழ் பெற்று செல்வரை சேர்ந்தார் பெரிதாய கூழும் பெறுவர். அரிதாம் இடத்துள் ஒருவன் இருப்புளி பெற்றால் கிடப்புளியும் பெற்றுவிடும். ஓகேவா? இருப்புளி பெற்றால் கிடப்புளியும் பெற்றுவிடும். கிடைத்தது அப்படிங்கிறது கிடப்புளி, கிடை கிடை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து பத்துன்னா பார்த்துருக்குறோம். இந்த பத்து கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் இருபது பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு மைண்டில் வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து பத்து போதும். ஓகே, ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த டஃப்பு ஈஸி அந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். நாணயம் அப்படின்னா என்ன பார்த்தோம் அப்படின்னா நாணயம் இல்லாதவனிடம் ஒப்பிக்க வேண்டாம். நாணயம்னா இரும்பு பார்த்தோம் இல்லையா? இல்லையே அட்டாரை ஒட்டாக்களம். ஸோ அட்டகத்தி இல்லை அட்டாரை, அட்டார். அடுத்தது பிழைக்கும் பொறி இருப்பவனுக்கு ஆபத்தே இல்லை. ஸோ பிழைக்கிறவன் உய்வான், இல்லையே உய்வதற்கு உய்யா இடம். உதவாதது எதுவும் இல்லை இல்லை அப்படின்னா இல்லையே ஒன்றுக்கும் உதவாத ஒன்று. தற்பெருமை அழிவையே தரும். ஸோ தற்பெருமை உடையவன் எதுக்கு ஈக்குவலானவன்? நோய். தற்பெருமைங்கிறது ஒரு நோய். இல்லையே தாம் தரவாரா நோய். அரசனை முறை தவறினால் செய்வதென்ன? ஸோ முறை தவறிய அரசன் யானைக்கு ஈக்குவல் இல்லை. எல்லை இல்லையே யானை தொடு உண்ணின் மூடும் களம். படித்தவனிடமே பொறுப்பை ஒப்புவிக்கவும். ஸோ படித்தவன் வந்து எருதுக்கு இல்லையா? இழவென்று எருதுண்ட உப்பு. கல்லாதவனுக்கு உபதேசிப்பதும் தீங்கே. ஸோ கல்லாதவன் இழுக்கம் ஒழுக்கம் ரெண்டும் வரும். இழுக்கத்தின் மிக்க இழிவில்லை, இல்லை ஒழுக்கத்தின் மிக்க உயர்வு. தொழுவதால் வினை மாறாது. ஸோ தொழுவதுக்கு என்ன பார்த்தோம்? இழுகினானா காப்பதில்லையே முன்னம் எழுதினான் ஓலை பழுது. ஸோ தொழுவது ஓலை ஞாபகம் வச்சுக்கோங்க, தொழுவது ஓலை. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. ஸோ கெட்ட மேன்மக்கள் வந்து பாம்புக்கு ஈக்குவலானவங்க. இழைதென்று பாம்பிகழ்வார் இல்.
கிடைத்ததை கொண்டு முயல்க, இருப்புளி பெற்றால் கிடப்புளியும் பெற்றுவிடும். கிடைத்தது கிடப்புளி அப்படின்னு வச்சு. ஸோ இது வந்து ஷார்ட்டாக ம மைண்டில் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு இருக்கிறத பொறுத்து நாளைக்கு ஒரு ten or fifteen or twenty பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.